அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் நேற்று சொன்ன மாதிரி ராசி பலன், அதாவது ராசிகளோட குணாதிசயங்களில் வீடியோவாக போட்டிருக்கு. இன்றைக்கி மேல மேஷ ராசிக்கு உண்டான பதிவு போட்டிருக்கு, அதையும் பாருங்கள். அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அதை வச்சு தான் அடுத்த ராசிகளுக்கும் போடுறதா இருக்கும். விருப்பம் இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து அதை விட்டுறது. நானும் வந்து தொடர்ச்சியாக அடுத்த ராசிக்கு போடாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இல்லைன்னா போடணுன்னா உங்களோட விருப்பங்களை சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டோன்னா இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மணி ரெண்டு நிமிடம் வரைக்கும் தசமி திதி இருக்கு தசமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம், அதாவது மறுநாள் காலையில் ஒன்று இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அத்த நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சதய நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு மணி பன்னெண்டு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க நல்ல நாளாக தான் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இப்போ கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கார். கடக ராசியில் செவ்வாய் நீச்சமாக இருக்கார். கன்னி ராசியில் கேதுவும் சூரியன் புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்காங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா கேது கூட இருக்காங்க. கொஞ்சம் எல்லாருக்குமே பொதுவாக தடுமாற்றங்கள் இருக்க தான் செய்யும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறதும், கும்ப ராசியில் சனி பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கிறதும், மீன ராசியில் ராகுவும் இருக்கிறது நல்லதாக தான் இருக்குது. சில கிரகநிலைகள் ஒரு சில ராசிக்கு கொஞ்சம் தடுமாற்றம் தரா மாதிரி தான் இருக்குது. இந்த நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையும் நிதானமும் எல்லா ராசிக்கும் தேவைப்படும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துட்டோம்னா மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு நேர்மை, மிதுன ராசிக்கு சிந்தனை, கடக ராசிக்கு அனுகூலம், சிம்ம ராசிக்கு உழைப்பு, கன்னி ராசிக்கு சோதனை, துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு பந்தயம், தனுசு ராசிக்கு உறுதி, மகர ராசிக்கு அசதி, கும்ப ராசிக்கு எச்சரிக்கை, மீன ராசிக்கு சிநேகிதம். இப்போ சந்திராஷ்டமம் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய விரி காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லா செயல்களும் காரியங்களும் ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட சில விஷயங்களை, விருப்பங்களை இன்றைக்கி நிறைவேற்றிக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நாளாக இருக்குது. மனசும் புத்தியும் இன்றைக்கி தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகள், அதாவது எதிர்காலத்துக்கு உண்டான பணம் சம்மந்தப்பட்டதோ, குடும்பம் சம்மந்தப்பட்டதோ, எந்த முடிவாக இருந்தாலும் வேலை சம்மந்தப்பட்டதோ இன்றைக்கி எடுக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் ரொம்பவும் சாதகமான பலன் இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேதியை குறிக்கிறதுக்கு உண்டான நாளை முடிவு பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை உங்களோட செயல்பாடான திட்டமிட்டு எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமையும் செயல்திறனையும் நீங்கள் நிரூபிக்கிற மாதிரி இருக்குது. எல்லார காட்டிலும் இன்றைக்கி நீங்கள் முந்தி இருக்கிற மாதிரி நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு உண்டான பலனில் சொல்லப்பட்ட மாதிரி உங்களோட கேரக்டர்ஸ் இன்றைக்கி முழுசாகவே வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். வே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசு விட்டு பேசவும் சந்தோஷமாக இருக்கவும் இந்த நாள் உதவியாகவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கையில் பணம் நல்லாவே இருக்குது. சேமிப்பும் நல்லா இருக்கும், வரவும் நல்லா இருக்குது. கரெக்டாக பணத்தை கையாண்டீங்கன்னா சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக ஆற்றல் உங்ககிட்ட இருக்குது. தைரியமும் உறுதியும் நல்லாவே ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த குறைபாடும் இல்லை. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு உங்களோட கேரக்டரில் சொன்ன மாதிரி இந்த நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட சுய வளர்ச்சிக்கு, அதாவது உங்களோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு எல்லா காரியத்தையும் செய்கிற மாதிரி தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வேண்டாம். முடிஞ்ச ந அளவுக்கு முக்கிய முடிவுகள் எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் செயல்பாட்டில் செய்யக்கூடிய காரியங்களில் செய்கிறது நல்லது. சிந்திச்சு செயல்பட்டு பொறுமையாக முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். நெருங்கிய நண்பர்கள் கூட இன்றைக்கி வந்து துரோகம் செய்கிற மாதிரி இருக்குது. யாரையும் நம்ப வேண்டாம். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நடந்துக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைக்கு பின்னாடி பலன் இருக்குது. உறவினர்கள் வகை கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி, சலிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது, சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கணும்னா நீங்கள் திட்டமிட்டு கவனமாக தவறுகள் எதுவும் செய்யாமல் ச வேலைகளை முடிக்கிறது நல்லது. பின்விளைவுகளை யோசித்து செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோவோட இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அத்தகைய உணர்வுகளை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக விட்டு கொடுத்து அனுசரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடித்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஒரு அசால்ட்டான மனநிலை, அஜாக்கிரதை இன்னைக்கு நிறையவே இருக்குது. பண நஷ்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்களில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த நாளை பொறுமையாக திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் நிதானம் காக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. காரணம், பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, சிந்தனைகள் அதிகமாக இருக்குது, செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கிறனால மனசை ஒருநிலைப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறதோ பாட்டு கேட்குறதோ அந்த மாதிரி வச்சுட்டு நல்லது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். யாரையும் நீங்கள் நம்பாமல் உங்களை நீங்களே சுயமாக நம்பி நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சுபகாரியங்களில் பெரிய எதிர்பார்ப்புகள் வேண்டாம். வியாபாரத்துலேயும் நஷ்டமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆதரவும் ஆலோசனையும் கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடுமையான பணிகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செயல்திறனை மேம்படுத்தி விழிப்போட கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத தவறுகளோ பிரச்சனைகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் லேசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் கோபமும் வன்மையும் கலந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட பதட்டமான மனநிலையும் ஒருநிலைப்படாத எண்ணங்களும் நிறைய எதிர்மறை எண்ணங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பிரச்சனை பெருசாகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குடும்ப பொறுப்பு, குடும்ப செலவுன்னும் போது அதை தட்டி கழிக்க முடியாது. பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டில் எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. பதட்டத்தை குறைக்க வேண்டியது, நிதானமும் பொறுமையும் ஓய்வும் தேவைப்படுது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு உங்களோட பேச்சு விதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆன்மீகத்தில் ஈடுபாடு மனசுக்கு கொஞ்சம் தெளிவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில ஜபிக்கிறதோ, மந்திரம் சொல்கிறதோ, ஆன்மீக சொற்பொழிவு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மனசு கொஞ்சம் தெளிவாக நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்க மாதிரி இருக்கும். கலவையான நாள் தான். சுபகாரிய முயற்சிகளில் சிலருக்கு நல்லது இருக்குது, சிலருக்கு சின்னதாக பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்துலேயும் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்து சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை, அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப செலவுகள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை யோசித்து செய்கிறது, இந்த நாளை பொறுமையாக கொண்டு போகிறது, செய்யக்கூடிய காரியங்களில் பதட்டம் இல்லாமல் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் இருக்குது. அதுக்கு உங்களோட கடின உழைப்பு நல்லாவே பலனாக இருக்கும். உங்களோட செயல்பாடு, அதாவது திட்டமிட்டு கவனமாகவும் தவறுகள் ஏற்படாமல் செய்கிறதும் ஆதரவையும் பாராட்டியும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக கொஞ்சம் கருத்துக்களை துணக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறது நல்லது. அது கொஞ்சம் ஈகோவை குறைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியான ஒரு மனநிலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணம் போதும். ஆனால் வந்து கொஞ்சம் பயனுள்ள விஷயத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பெருசாக குறைபாடு எதுவும் கிடையாது. பற்றாக்குறை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மற்றபடி நீங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கீங்க. ஆக மொத்தம் கடகராசிக்கு உங்களுக்கு இது நல்ல நாளாக தான் அமையும். நி நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி கொஞ்சம் ச பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, சவால்கள் அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் திறமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு மனசுக்கு முக்கியம் முக்கியமாக பலன் தர மாதிரி இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம், தள்ளி வைக்கிறது நல்லது. அவசரப்படாதீங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள்ல எல்லாத்தையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சுபகாரிய முயற்சிகளில் ஏற்றம் இருக்கும். சின்ன பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வார் பேச்சிலையும் வார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் நாள் போகும். பார்ட்னர்கள் உதவியாக இருப்பாங்க. எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. சவால்கள் நிறைய இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சவால்களை சமாளிக்கிற மாதிரி இருக்கும். சிலர் அ- அனுசரணையான போக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள உங்களுக்கு ஆதரவாக திருப்பறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொறுமை இழந்து சண்டை போடுற மாதிரி இருக்குது. அது உறவில் மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கறனால தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாண்டு செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பொறுப்புகளும் சிந்தனைகளும் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறதுனால தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அமைதியாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக கார இருக்கிறதுனால பதட்டமும் கலக்கமும் இருக்குது. தெளிவாக மனநிலையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து தேவையில்லாத குழப்பம் காலையிலே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அன்றாட வேலைகளையும் அடிப்படை வேலைகளையும் செய்யறதுக்கே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை வந்து டென்ஷனே இல்லாமல் தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சகஜமாக அணு அணுகிறது எல்லா விஷயத்துலையும் நல்லது. செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக பதட்டப்படாமல் நிதானமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வேண்டாம். உறவினர்கள் வருகை செலவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சில பிரச்சனைகளும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வார்த்தைகளால் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி நம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலை இருக்கிறதுனால வேலையில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் வேலைகளை நீங்களே செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. நல்லுறவு பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். சில விஷயங்களை சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா சாதகமாக பலன் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் எதிர்கொள்ள கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செலவுகளை கையாண்டிங்கன்னா கடனை குறைவாக வாங்கிறதுக்கு பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. செரிமான பிரச்சனைகள் இருக்குது. கண்டதை சாப்பிட்டுட்டு வயிறு கெடுத்துக்காதீங்க. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய குழப்பமான ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு பொறு பொ- பொறுத்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமை அவசியமாக இருக்குது. உங்கள் மனசில் குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு, செலவு பார்த்து என்ன செலவுகளை க நினச்சிக்கிட்டு, குடும்பத்தில் என்னென்ன பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு உங்களை நீங்களே குழப்பாமல் நாள் முழுக்க கேஷுவலாக லேசாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செய்கிறது நல்லது. சில விஷயங்கள் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கே எதையோ இழந்த மாதிரியும் மந்தமாகவும் சோர்வாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் ரொம்ப கவனம். ப பண இழப்போ நஷ்டமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக கேட்டோம்னா இன்றைக்கி பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை திட்டமிடுறது அவசியமாக இருக்குது. சில வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக செய்யறது திறமையாக செஞ்சாலுமே சாதகமான பலன்கள் கிடைக்காது. சில தடைகளும் ஏமாற்றங்களும் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். இல்லைன்னா வீட்டில் இருந்து சண்டை போடாமல் வெளியில் போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். தனிச்சு இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். எந்த ஒரு வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறது. பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணத்தில் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு செலவு மிக்க ஒரு நாளாக, பதட்டம் மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. சரியாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களோட செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி தான் பலன்கள் இருக்குது. அடுத்தவங்க கூட சுமூகமாக பேசி பழகிறது நல்லதாக இருக்கும். வாழ்க்கையோட நன்மைகளையும் தீமைகளையும் நீங்கள் உணர்ந்து நல்ல ஒரு இன்பம் இன்பமான நாளாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். லாபமும் வியாபாரத்தில் ரெட்டிப்பாக இருக்குது. தெளிவான மனநிலையும் தெளிவான சிந்தனைகளையும் பல திட்டங்களை தீட்டுறதுக்கும் பல விஷயங்கள், அதாவது பணத்துக்குண்டான திட்டங்களாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இன்றைக்கி நாள் சரியாக முடிவெடுக்க உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்க, இளைய சகோதரர்கள் சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பெறத்துக்கு பார்ட்னர்கள் உதவியாக இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு காரணமாக நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடும் நல்ல ஒரு பாராட்டும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இந்த நாள் அமையும்.
கணவன் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இனிமையான வார்த்தைகள் மூலிமா உங்கள் துணையை மகிழ்விச்சு சந்தோஷமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யுங்க. மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது இன்றைக்கி நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் சம்பாத்தியமும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு சில நாட்களுக்கு பிறகு ஒரு தெளிவான நாளாக தான் இந்த நாள் இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதகமாக எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சியை பார்க்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட மனசை வந்து ஏதோ ஒரு இறுக்கமான மனநிலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை தெளிவாக சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களை நீங்களே பாசிட்டிவாகவும் மோட்டிவேட் பண்ணிக்கிறதும் நல்லது. பாட்டு கேட்குறது, சினிமாவுக்கு போகிறது அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மனசு கொஞ்சம் தெளிவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லார் கூடயும் இன்றைக்கி மனசில் இருக்கிற இறுக்கத்தை போக்க மனசு விட்டு பேசுறது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் பலன்கள் பெருசாக இல்லைனாலும் தடைகள் இருக்காது. வியாபாரத்துலேயும் நஷ்டம் ஏற்படலைனாலும் லாபம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் வார்த்தைகளை பார்த்து பேசுறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அவங்களோட ஆதரவு தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் குறையிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாமல் செய்கிறது சாதகமாக இருக்கும். இல்லைன்னா ஒரே வேலையை ஒன்றுத்துக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி ஆகும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்பட உங்களோட வாக்குவாதங்கள் காரணமாக இருக்குது. இல்லைன்னா உங்களோட நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பிரச்சனையாக்குற மாதிரி இருக்குது. பேசும்போத வார்த்தைகளில் கட்டுப்பாடும் கவனமும் தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணப்பற்றாக்குறையை யோசித்து கவலைப்படுற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க. பணத்தை செலவை க கட்டுப்படுத்துங்க. தெளிவாக நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமும் இன்றைக்கி ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. பய உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு கவனமாக இருக்க வேண்டிய, பொறுப்போடு இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. காரணம் உங்ககிட்ட தைரியம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நம்பிக்கையோட இன்றைக்கி வந்து தைரியமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் உங்களை நீங்களே பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ண என்ன பண்ணுறதுன்னு யோசிங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுங்க. எல்லாருக்கிட்டேயும் மனசு விட்டு பேசுங்க.
செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகள் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் தேவை. வியாபாரத்தில் நஷ்டமடையாமல் பார்த்துக்கிறது அவசியம். எல்லாத்துக்கும் இன்னைக்கு நாள் எப்படி போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்னு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாள் சாதகமாக அமையும். உறவினர்கள் வருகை செலவு கொடுக்குற மாதிரி இருக்குது. பசங்களால் நல்லா கொஞ்சம் பேர் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பணிகளை சுமக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அவங்களால எந்த ஒரு ஆதரவும் இல்லை. நீங்கள் வந்து சில விஷய சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் திருப்தி இல்லாத உணர்வு இருக்குது. மனசு விட்டு பேசுங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கணும்னா அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது, எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஒன்று, செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் சரியான முறையான உணவு இல்லாததுனால செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கவனம். ஆக மொத்தம் மகர ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லது நடக்க நல்லதாகவே நினைங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்புக்குண்டான நாளாக கிடையாது. பொறுமை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. அதனால் உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் நல்லதோ கெட்டதோ நல்லதாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பொறுமையாக செய்கிறது நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு நீங்கள் செஞ்ச காரியங்களுக்கு வெகுமதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. நான் செய்கிற விஷயங்களில் நிறைய தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். பொ பொறுமை இழக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆதரவு இல்லைன்னா ஆலோசனை இன்றைக்கி அவசியம் உங்களுக்கு தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக வேலையை செய்ய முடியாது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறமையாகவும் கவனமாகவும் செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். இல்லைன்னா பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. தொணக்கிட்ட வே பேசும்போது வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் சீரியஸ் ஆகி டென்ஷன் ஆகி பிரச்சனைகள் பெருசாக வாய்ப்பு இருக்குது.
பொறுமையும் நிதானமும் குறிப்பாக அமைதி இன்னைக்கு உங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வீட்டுக்குள்ளே அவசியம் தேவை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கம்மியாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, செலவுகளையும் கட்டுப்படுத்த முடியல, சேமிக்கவும் முடியல. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால் வலி, தொடை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது, அதே மாதிரி உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட உறவுகளை நல்லா பராமரித்து, நண்பர்களையும் நல்ல ஒரு பராமரித்து, எல்லாருக்கூடயும் நல்லுறவை போற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல ஒரு தெளிவான செயல்பாடும் தெளிவான சிந்தனையோடு இருக்கிறதுனால எல்லா காரியங்களையும் எளிதாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள் ஜாலியாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன், வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு எதிர்பாராத லாபம் இருக்கும். நிறைவான ஒரு நாளாக தான் இன்றைக்கி நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச விஷயங்களை நினச்ச வேலைகளை செஞ்சு முடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகளோ இல்லைனா வந்து பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சகஜமான அணுகுமுறையும் நட்பான புரிதலும் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் நல்லா இருக்கிறனால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ரெட்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதிக அளவில் சம்பாதிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு நிறைய சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தெளிவான சிந்தனை, தெளிவான ஆரோக்கியம். ஆக மொத்தம் மீனராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த ச வீடியோக்கு முன்னாடி ஒரு மேஷ ராசிக்கு உண்டான குணநல குணநலன்கள் வீடியோ போட்டிருக்கு. அதையும் பார்த்துட்டு பலனடைங்க. உங்களோட விருப்பங்களை தெரிஞ்சு வச்சிங்கன்னா அதுக்கு உண்டான மாதிரி பலன்களை போடுறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். சில விஷயங்களை புதுசாக செய்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பலன் தரா மாதிரி இருக்கணும்னு யோசிக்கிறோம். எங்களுக்காக நாங்கள் செய்கிறது கிடையாது, இது பொதுவான சேவையாக தான் செய்கிறோம். ஆக மொத்தம் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிங்கன்னா பலருக்கும் இது உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.